சர்க்குருவே சரணம். வணக்கம். சந்தோஷம். முதல் வேள்வி துவங்கப்பட்ட பொழுது இந்த வேள்வி எப்படி இயற்றப்பட வேண்டும் என்ற ஒரு திட்டம் இல்லை. இருக்க வேண்டும், இருபத்தி ஓரு நாட்கள் இருக்க வேண்டும் என்ற ஒரு திடமான எண்ணம் மட்டும் இருந்தது. ஆனால் இது எப்படி இருக்க வேண்டும் என்ற ஒரு திட்டம் இல்லை. எப்படி இருக்க வேண்டும் என்று யாரிடமும் கேட்டதும் இல்லை. ஆகவே சரி, எது நடந்தாலும் நன்மைக்கே, நல்லதை நினைக்கின்றோம், நல்லதே நடக்கும் என்று அந்த தெய்வீகத்திலே முதல் நாள் இருந்தோம். அப்பொழுது வந்து அதாவது எதுவும் எடுத்துக்க வேண்டியதில்லை, சாப்பிட வேண்டியதில்லை, இருபத்தோரு நாள் இருக்கலாம் அப்படின்னு போனோம். அப்புறம் சாப்பிடாம இருந்தோம்னாலும் உடம்பு ரொம்ப இதாக இருக்கும் அப்படின்ட்டு அப்புறம் அன்பர்களினுடைய வேண்டுகோளுக்குனுங்க கொஞ்சம் பால் மட்டும் எடுத்துக்கங்கன்னு சொன்னாங்க. அது பாலெல்லாம் கூட கொஞ்சம் எடுத்தாலும் சரியாக சில நேரங்களில் ரொம்ப சிரமமாக தான் இருந்தது. உடல் ரொம்ப சிரமமாக தான் இருந்தது. அப்போ தான் நினச்சோம், ஓ சும்மா ஏதோ ஏதோ ஒரு உள்ளுணர்வினால் உக்காந்துட்டோம், இனி என்ன பண்ணுறதுன்னு. அப்படியே ஒவ்வொரு நாளும் தவம் செய்ய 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 அப்படியே இந்த கடந்து கடந்து உள்ளே செல்ல செல்ல ரொம்ப அற்புதமான ஒரு நிலைகள் ஏற்பட்டது. அப்போ தான் நமக்கு வந்து உண்ணாமல் உறையாமல் உறங்காமல் ஒரு இருபத்தி ஒரு நாட்கள் இருக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தினால் அற்புதமான அந்த சூழ்நிலைகள் நல்லா அமைந்திருந்தது. அந்த சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுத்த மெய்யன்பர்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நாம் நன்றியோடு அவர்களை வாழ்த்துகின்றோம். அந்த முதல் வேள்வியிலிருந்து இப்போ ரொம்ப உடம்பெல்லாம் ரொம்ப சிரமமாக தான் இருந்தது. வெளியே வருவோமா அப்படிங்கிற ஒரு நிலையெல்லாம் இருந்தது. இப்படியே இருந்து இருக்க இருந்துருவோமா அப்படிங்கிற ஒரு உணர்வும் இருந்தது. அப்புறம் அது பிரபஞ்சம் அந்த குருவின் அருளால் அதுக்கு என்னென்னலாம் நடக்கணுமோ அதெல்லாம் நடந்தது. அப்போ தான் வந்து வாழ்க்கையில் எத்தனை இன்னல்கள் இடையூறுகள் வந்த போதிலும் அதை இன்முகத்தோடு ஏற்றுக்கொள்ளுகின்ற ஒரு பக்குவம் வந்தால் வருங்கால உலகில் கோடான கோடி மக்களினுடைய துன்பங்களையும் துயரங்களையும் நீக்குகின்ற வல்லமை கிடைக்கும் அப்படிங்கிற மகா குருவினுடைய அந்த வாக்கியம், அந்த வாக்கியத்தால் எல்லா துன்பங்களும் மாறியது. அப்போ நடந்ததெல்லாம் பெரும் நன்மைக்கே என்ற ஒரு மகா மந்திரமும் வாழ்க்கையில் கிடைத்தது. அதனால்தான் முதல் வேள்வி சரி எப்படியோ முடிந்த நல்ல விதமாக அது முடிந்தது. சந்தோஷம்.